அண்மை செய்தி. எம்பிக்கள் சஸ்பெண்ட் விவகாரத்தை கண்டித்து இந்தியா கூட்டணி சார்பில் நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடந்து வருகின்றன. டெல்லி ஜந்தர் மந்தரில் நடைபெற்று வரும் ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மக்களவையில் வண்ண புகை குண்டு வீச்சு சம்பவம் அரங்கேறியதை எதிர்த்து கேள்வி கேட்ட நூற்று நாற்பத்தி ஆறு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். நாடாளுமன்றத்தில் ஒன்றிய பாஜக அரசு சர்வாதிகார மனப்பான்மையுடன் செயல்படுவதாகவும் இந்தியா கூட்டணி கட்சிகள் குற்றம் சாட்டி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். எம்பிக்கள் சஸ்பெண்ட் விவகாரத்தை கண்டித்து இந்தியா கூட்டணி சார்பில் நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. அதன்படி டெல்லி ஜந்தர் மந்தரில் நடைபெற்று வரும் ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். மக்களவையில் வண்ண புகைகுண்டு வீச்சு சம்பவம் அரங்கேறியதை எதிர்த்து கேள்வி கேட்டதற்காக நூற்று நாற்பத்தி ஆறு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன். எம்பிக்கள் சஸ்பெண்ட் விவகாரத்தை கண்டித்து இந்தியா கூட்டணி சார்பில் நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடந்து வருது. டெல்லி ஜந்தர் மந்தர்ல நடைபெற்று வரும் ஆர்ப்பாட்டத்துல எந்தெந்த கட்சிகள் பங்கேற்று இருக்கின்றன, அவர்கள் வலியுறுத்தும் கோஷங்கள் என்னென்ன?
அதாவது நாடாளுமன்றத்தில் ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து தற்போது ஜந்தர் மந்தரில் அனைத்து எதிர்க்கட்சி எம்பிக்களும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஆறு எம்பிக்களை கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலும் இருந்து அரசு சஸ்பெண்ட் செய்தது. குறிப்பாக மக்களவையில் மட்டும் நேற்று வரை நூறு பேர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இத்தனை பேரை சஸ்பெண்ட் செய்துவிட்டு நாடாளுமன்றத்தில் கிரிமினல் மசோதாக்கள் உட்பட பல மசோதாக்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. எதிர்கட்சிகளுடைய எந்த விவாதமும் இன்றி இந்த மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்கட்சிகளை பொறுத்த அளவில் கடந்த பதிமூன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற அந்த பாதுகாப்பு குறைபாடு, நாடாளுமன்றத்தில் புகை குண்டு வீசிய சம்பவம் தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அல்லது பிரதமர் பதிலளிக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தினார். இதனை இதற்காகத்தான் தற்போது எம்பிக்கள் அனைவருமே வந்து அவையில் முழக்கங்கள் எழுப்பிய காரணத்திற்காக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். வரலாற்றில் இல்லாத அளவுக்கு இந்த அளவுக்கு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவது இதுவே முதல் முறை. மக்களவையில் நூறு பேர், மாநிலங்களவையில் நாற்பத்தி ஆறு பேர் என்று மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனை கண்டிக்கும் வகையில் தான் தற்போது ஜந்தர் மந்தரில் அனைத்து எம்பிக்களும் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தர்ணா போராட்டம் நடைபெற்று வருகிறது. ஜந்தர் மந்தரில் நடைபெறக்கூடிய போராட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி, அதுபோன்று திமுகவிலிருந்து மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா, திரிணாமுல் தேசியவாத காங்கிரஸ் கட்சியிலிருந்து சரத் பவார், கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து சீதாராம் யெச்சூரி, டி ராஜா, அதே போன்று பல்வேறு கட்சிகளை சேர்ந்த இந்தியா கூட்டணியினுடைய எம்பிக்கள் வந்து இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயகத்தை வந்து காக்க வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெறுவதாக தற்போது கூறியிருக்கிறார்கள். அனைத்து எம்பிக்களும் ஒன்றிய அரசுக்கு எதிராக தற்போது முழக்கமிட்டு வருகிறார்கள். திமுக சார்பில் பல எம்பிக்கள் வந்து அனைத்து எம்பிக்களுமே இந்த போராட்டத்தில் வந்து தற்போது கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஜந்தர் மந்தரில் இந்த போராட்டம் நடைபெறும் இதே நேரத்தில் நாடு முழுவதும் மாநில தலைநகர்களிலும் மாவட்ட தலைநகரங்களிலும் பல மாநிலங்களில் வந்து போராட்டங்கள் நடைபெறுகிறது. தொடர்ந்து அரசு ஜனநாயகத்திற்கு எதிராக செயல்பட்டுவதை செயல்பட்டு வருவதை கண்டிக்கும் வகையில் இந்த போராட்டம் நடைபெறுவது என்பது குறிப்பிடத்தக்கது. சந்தா.
நாடாளுமன்றத்தில் ஒன்றிய பாஜக அரசு சர்வாதிகார மனப்பான்மையுடன் செயல்படுவதாக குற்றம் சாட்டி இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடந்து வருகிறது. டெல்லி ஜந்தர் மந்தரில் நடைபெற்று வரும் ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து முழக்கம் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.